ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள இயற்கை எழில் சூழ்ந்த ஆழியார் கவியருவி கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வறட்சியின் காரணமாக ஜனவரி மாதம் முதல் மூடப்பட்டிருந்தது. கடந்த சில தினங்களாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை பெய்து வந்தது. இதனால் கவியருவியில் காற்றாற்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தடுப்பு வேலிகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தற்காலிக தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது மழையின் அளவு குறைந்து நீர்வரத்து அருவியில் சீராக வந்து கொண்டிருப்பதால் இன்று காலை அருவியில் வனத்துறையினர் பூஜைகள் செய்து சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க அனுமதி அளித்தனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் காலையிலிருந்து அதிகளவில் சுற்றுலா பயணிகள் அருவியில் ஆனந்த குளியலிட்டு புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து வருகின்றனர். குழந்தைகளுடன் வந்த சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ந்தனர். 6 மாதங்களுக்கு பிறகு திறக்கப்பட்ட அருவி பகுதியில் வனத்துறையினர் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர்.
என் நேம் ஜான்சன். ஸோ நான் கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். ஸோ 6 மாதம் கழிச்சு எங்கள் மங்கி ஃபால்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதான் வந்து பார்த்தேன். கிளைமேட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லோரும் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வால்பாறை ட்ரிப் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மங்கி ஃபால்ஸ் விசிட் பண்ணுங்கள்.